Hi friends, welcome to TN E-Sevai channel. இந்த வீடியோவில் நாம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். அதாவது நிலம் வைத்துள்ள விவசாயிகள் அனைவருக்கும் ஃபார்மர் ஐடி என்ற பெயரில் 12 இலக்க அடையாள எண்ண தமிழக அரசு வழங்க தொடங்கியுள்ளது. நிறைய பேருக்கு ஃபார்மர் ஐடினா என்ன, எதற்காக இந்த ஐடி வழங்குறாங்க மற்றும் இந்த ஃபார்மர் ஐடிக்கு பதிவு செய்வதனால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்ற சந்தேகம் இருக்கும். இந்த சந்தேகத்தை தீர்க்கும் வகையில் ஃபார்மர் ஐடியினுடைய பயன்கள் என்ன என்பது குறித்த அறிவிப்பை வேளாண்மை உழவர் நலத்துறை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு முக்கியமான விஷயம், ஏற்கனவே உழவர் பாதுகாப்பு அட்டை என்ற இந்த மாதிரியான கார்டை நிறைய பேர் வச்சுருப்பீங்க. அதுவும் இந்த ஃபார்மர் ஐடியும் வேறு வேறு ஸ்கீம். ஸோ ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். விவசாயிகளுக்கான தனித்துவமான அடையாள எண் மூலம் கிடைக்கப்பெறும் நன்மைகள். அனைத்து துறை பயன்களை ஒற்றை சாளர முறையில் பெறலாம். ஒவ்வொரு முறை விண்ணப்பிக்கும் போதும் ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டியதில்லை. அதாவது அனைத்து துறையை சார்ந்த நலத்திட்டங்களையும் ஃபார்மர் ஐடி நம்பர் மூலம் பெறலாம். மேலும் பல்வேறு திட்டங்களுக்கு அப்ளை பண்ணும்போது எல்லா டாக்குமெண்ட்டும் சப்மிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த ஃபார்மர் ஐடி நம்பரை மட்டும் வச்சு ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு, அரசின் நன்மைகள் சரியான பயனாளிக்கு சென்றடைவதை உறுதிப்படுத்திட முடியும். கூட்டுறவு மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் எளிய முறையில் பயிர்க்கடன் பெறும் வசதி. அதாவது அரசின் நலத்திட்ட உதவிகள் எல்லாம் சரியான பயனாளிக்கு தான் போகுதான்னு உறுதிப்படுத்திக்கலாம். மேலும் கூட்டுறவு வங்கிகள் மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் எளிதாக பயிர்க்கடன் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, ஆதார் எண் அடிப்படையில் விவசாயிகளின் வங்கி கணக்கிற்கு நேரடி பணப்பரிமாற்றம் செய்யப்படும். அதாவது ஏற்கனவே PM Kisan 2000 ரூபாய் பணம் எல்லாம் ஆதாரில் லிங்காக இருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் ரிசீவ் ஆகுது. அதே மாதிரி பயிர்க்கடன் போன்ற எல்லா அமௌண்ட்டும் ஆதார் லிங்க்டு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் சென்ட் பண்ணுவாங்க. மேலும் உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.